Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுவையான சத்தான lunch ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் lunch பாக்ஸில் குழந்தைங்களுக்கு lunch செய்து கொடுங்க. ஒரு பருக்கு சாதம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு வெறும் lunch பாக்ஸை தாங்க கொண்டுட்டு வருவாங்க. இதுக்கு சைடிஷ் கூட தேவை கிடையாதுங்க, அப்படியே சாப்பிட்லங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. குக்கரில் ரெண்டே விசிலுங்க. சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சே நிமிடத்தில் கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இந்த lunch வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான lunch ரெசிபி பார்க்கலாம். இப்போ lunch செய்யறதுக்கு குக்கரில் மூணு டீஸ்பூன் போல் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். குக்கர் சூடானதும் சேர்த்துக்குங்க. இதில் ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. நெய் கட்டாயம் சேர்த்துக்குங்க, அப்போ தான் ரொம்ப ருசியாக இருக்குங்க இந்த lunch செய்யறதுக்கு. இப்போ இதில் அஞ்சாறு முழு முந்திரி, ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. எந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த thakkali biryani ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஒன்றரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு தக்காளி பழம் ஆறு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போகிறதோட குழந்தைங்க ஒதுக்கி வைக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் போடாமல் தக்காளியை நீங்கள் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம பேஸ்ட்டாக அரைச்சிட்டு கூட சேர்த்து செய்யுங்க. ரொம்ப ருசியாக இருக்குங்க. குழந்தைங்க கொஞ்சம் கூட ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. தக்காளியெல்லாம் ஒதுக்கி வைக்க முடியாது. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நம்ம தக்காளி வெங்காயம் வதங்கினதும் மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் போல் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்குங்க. இப்போ மசாலினுடைய பச்சை வாசனை போகிறதுக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மல்லி புதினா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்குங்க.
புதினா மல்லியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் பார்த்திங்கன்னா அதிக புளிப்பு சுவை இல்லாத தயிரை ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் நல்லா கட்டிகள் இல்லாமல் பீட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் பாஸ் இப்போ நான் ரெண்டு டம்ளர் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணின்ற அளவு கரெக்டாக இருக்குங்க பாசுமதி அரிசிக்கு. இதே நீங்கள் வீட்டு அரிசியில் செய்கிற மாதிரியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. அதுதான் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ நான் மூணு டம்ளர் தண்ணி சேர்த்து ஒரு கால் லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இது கூடவே தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொச்சி வரட்டுங்க. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன் பாசுமதி அரிசின்றதுனால. நீங்கள் சாதா வீட்டில் வடிக்கிற அரிசி சேர்க்குற மாதிரியாக இருந்தால் ஒரு இருபது நிமிஷம் போல் கூட ஊற வைங்க. பாசுமதி அரிசி இருந்தால் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சா போதுங்க. இப்போ அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு காரெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போதே செக் பண்ணிக்கலாங்க. இது மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பாகம் நல்லா சுண்டி வரட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாங்க. வச்சதுக்கப்புறம் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்குங்க. இப்போ நல்லா சுண்டி வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் மறுபடியும் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. நல்லா அரிசி ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலாலாம் நல்லா ஊறி வரும். இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டுக்குங்க அரிசியை. கால் பாகம் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் தம் போடும்போது விசில் விட்டிங்கன்னா நல்லா சாதம் ஒன்றோட ஒன்று குழையாமல் குக்கரில் ஒட்டாமல் ரொம்ப அருமையாக வருங்க. இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் மேலே நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த போட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கும் கம்மியாக, லோவுக்கும் மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக இடைப்பட்ட இதில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுடலாங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணுறேங்க. சாதம் பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் குழையாமல் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நான் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் செய்து பாருங்கள். thakkali biryani ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குது. மட்டன் சிக்கன் பிரியாணிலாம் இதுங்கிட்ட என்ன பண்ணுங்கள், இந்த வெறும் thakkali biryani மட்டும் செய்து பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்குங்க. நம்ம நான் பாசுமதி அரிசின்றதுனால ரெண்டு விசில் விட்டுருக்கேன். நீங்கள் சாதா வீட்டில் வடிக்கிற அரிசின்னா மூணு விசில் விட்டுக்குங்க, அதுதாங்க கரெக்டான அளவில் இருக்கும். இதுக்கு ஆனியன் ரைத்தா ஒரு அவிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், ரொம்ப ருசியாக இருக்கும். இல்லை சைடிஷே இல்லாமல் கூட அப்படியே ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இதே முறையில் இதே அளவு கூட இந்த thakkali biryani நீங்கள் செய்து பாருங்கள். குழந்தைங்க ஒரு lunch பாக்ஸில் ஒரு பருக்கு சாதம் கூட மிச்சம் வைக்காமல் காலி பண்ணி கொண்டுட்டு வருவாங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே அளவு கூட செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.